வணக்கம் மக்களே. அனகாபுத்தூர் ஆக்கிரமிப்பை அகற்றிய தமிழக அரசை நோக்கி சீமான் எழுப்பிய கேள்வி என்னன்றதை பார்ப்போம். அதாவது நதி நீர் பகுதியில ஆக்கிரமிப்புன்னு வீட்டை இடிச்சிட்டீங்க. ஆனா வீடு கட்ட அனுமதி, மின் இணைப்பு, எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, இது எல்லாம் 50-60 வருஷமா அரசே கொடுத்துட்டு இப்போ ஆக்கிரமிப்புன்னு வீட்டை இடிச்சா இதுல என்ன நியாயம்? மக்கள் செஞ்ச தப்புக்கு வீட்டை இடிச்சிட்டீங்க, அப்ப அரசு செஞ்ச தப்புக்கு யாரு தண்டனை கொடுப்பா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாருங்க. மேலும் நன்னீர் ஓடக்கூடிய கூவம் ஆற கழிவு நீர் ஓடக்கூடிய சாக்கடையா மாத்தினது அரசு அப்படின்னும், கடல் மட்ட அளவுக்கு நீர் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை ஏரிய குப்பை போட்டு மூடினது அரசு அப்படின்னு அவர் சாடி இருக்கிறாருங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஆறு பிரசவிக்கிற இடமான மலையில கல் குவாரி அமைப்புக்கு அனுமதி கொடுத்து மலையை உடைச்சிட்டீங்க. மலை அப்படின்றது இருந்தாதான் மழை ஒண்ணு உருவாகும், மழை இருந்தாதான் அருவி உருவாகும், அருவியில இருந்துதான் ஆறு உருவாகும். இப்படி உருவாகிற இடத்தையே அழிச்சிட்டு நாங்க நதி நீரை காப்பாத்துறோம், இயற்கையை பாதுகாக்கிறோம் அப்படின்னு அரசு நாடகமாடுது அப்படின்னு அவரு சொல்லியிருக்கிறாருங்க. இப்ப சீமானுடைய கருத்துக்கு உங்க கருத்து என்னன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் தகவலுக்கு என்னோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.